மச்சாமி சருவா மச்சினி எல்லாம் ஏங்கிடுவா, மச்சா ஒன்ன மந்திரமா சுத்தி போனே பம்பரமா, செய்கூலி சேதாரம் எல்லாம் அட இல்லாம பிரம்மத்தா செஞ்சு வச்சானே, அட எல்லாமே என்ன தர என்ன தர ஐத்தானே நீ என்ன தர என்ன தர என்ன தர பழனி அண்ணா நீ என்ன தர, மச்சாமி சருவா மச்சினி எல்லாம் ஏங்கிடுவா. ரயிலு நான் சிக்கு புக்கு ரயிலு நீ மோத வந்த மேலு நான் என்ன வேணும் மயிலு, நான் மச்சி பண்ண புயலு நீ மோத வந்த மயிலு நாடி போவேனோ. தீயாக நீராக அணைக்க வரவாணியாக தேனாக நானாக ஓடி வா வா நீராக. ஏ உன்னேன போனாலே என் கூலி மேலே அட என்னவோ என்னவோ என்னத்தானே என்னைத்தானே ஐத்தானே நீ என்னைத்தானே, மச்சாமி சருவா மச்சினி எல்லாம் ஏங்கிடுவா.
நல்ல நல்ல ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் கொடுக்கலாமா? எவ்வளவு ஒரு கம்பீரமான குரல் வளம் உங்களுக்கு.
நான் வேற ஏதாவது கோமாளி வேலை பார்க்கணுமா?
என்ன தர என்ன தர பழனி அண்ணா நல்லா தருவாரு. நீங்க நிகழ்ச்சி முடிச்சோன்னு.
உட்காருங்கம்மா.
நன்றிண்ணா, வந்ததுக்கு நிறைய வேலை பார்க்க வேண்டியிருக்குது.
நன்றி. முத்து சரம்போலே இதை தொடுத்து வைக்கும் திறமழகு, சொல்லழகு, பொருளழகு, செந்தமிழை சதுக்கையிலே செல்லும் மொழி நடையழகு, மொத்தத்தில் தமிழழகு. மிக சிறப்பாக இங்கே வந்து அமர்ந்திருக்கிற மேச்சேரி வாழ் பொதுமக்கள் உங்கள் அத்தனை பேருடைய பேரன்பும் பேரழகு உங்கள் அத்தனை பேருக்கும் பணிவான நன்றி கலந்த வணக்கம். பிரெஞ்சு கலாச்சாரத்தை போற்றுகிற ஊர் புதுச்சேரி இல்லைங்களா? தமிழ்நாட்டினுடைய பண்பாட்டையும் இந்திய கலாச்சாரத்தினுடைய பண்பாட்டையும் போற்றுகிற ஊர் மேச்சேரி. உங்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய பணிவான வணக்கம். பெரிய சந்தோஷம், மகிழ்ச்சி. உங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. கிங்ஸ் தொலைக்காட்சி நடத்துகிற இந்த தீபாவளி சிறப்பு பட்டிமன்றத்திற்கு வருகை இருந்திருக்கக்கூடிய பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, நண்பர்களே, ஆசிரியர் பெருமக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எங்கள் பட்டிமன்ற குழுவின் சார்பாக பணிவு கலந்த நன்றி கலந்த வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒரு அழகான ஒரு ஊர், ஒரு அழகான இடம். உண்மையாகவே இந்த இடத்தை பார்க்கும்போது ஸ்ரீராம பக்த ஆஞ்சநேயர் ஆலய வளாகம் கைகாட்டி வெள்ளார் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் இங்கே வர்ற வரைக்கும் இப்படி ஒரு அழகான கோயில்னு நாங்கள் நினைக்கவே இல்லை. அந்த அழகான கோயிலுக்கு ஒரு பெரிய இதை நிர்மாணித்தவங்களுக்கே ஒரு பெரிய கைத்தட்டு கொடுக்கலாம். அவ்வளோ அழகு இல்லைங்களா, கொள்ளை அழகு இல்லைங்களா. அதை பார்க்கும்போதே அவ்வளோ அருமையாகவும் அழகாகவும் சிறப்பாகவும் மக்கள்லாம் வந்து அந்த இயல்பாக அமர்ந்து மதியம் ஒரு சாப்பாடு போட்டாங்க. அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. அன்னலட்சுமி சொல்கிறேன் நான், என்ன ரொம்ப அருமையாக இருந்துச்சு. மஞ்சுநாதன் வரலையே நான் கேட்டேன். நான் மத்தியானம் இளம்பள்ளியில் போடுறாங்கன்னு அங்கே வெயிட் பண்ணிட்டான். நான் அதுக்கப்புறம் எங்கெங்கே போடுறாங்களோ அங்கே தான் வருவான். அதனால் ஒரு 5 மணிக்குள்ளே வந்துடுவான்னு சொன்னாங்க. என்ன கண்டிப்பாக வந்துடுவான்னு தெரியும் மாமா. ஆனால் அங்கே வந்துடுவாப்புல. உண்மையாகவே உங்களெல்லாம் பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருக்குது. அப்படி சிரிக்கிறீங்க, சிரிக்கலாம். சில பேர் அப்படியே உட்காந்துருப்பான் பேச.
கோயிலுக்கு போனீங்களான்னு தெரியல, போயிட்டு போங்க.
நன்றி ஜெயந்தி.
கண்டிப்பா அடுத்து நீங்க நடிக்கக்கூடிய படம் பிளாக் பஸ்டர் ஹிட் தான். ஏன்னா அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த கோவில் இது. சரியா? நீங்க வந்து எத்தனை வருடங்கள் ஆகுதுங்க?
இல்லை, நான் வந்து ஆக்சுவலாக டெய்லியுமே ஸ்ரீராம் ஜெயம் எழுதுவேன்.
Very good,
ஒரு மாதம் எழுதிட்டு அதை கொண்டு போய் மீனாட்சி அம்மன் கோயிலில் ஒரு ஆஞ்சநேயர் இருக்கார், அவர்கிட்ட போட்டு வருவேன்.
super super.
எப்போவுமே ராமரை கும்பிட்றதை விட ஸ்ரீராம ஜெயத்தை சொல்லி அனுமனை நினச்சா அவர் நமக்காக தூது போவார்.
கண்டிப்பா கண்டிப்பா. அதாவது ராமரை யாரெல்லாம் மனதுல தூய்மையான மனதோட நினைத்து வணங்குறாங்களோ அவர்கள் எல்லாருக்குமே அனுமன் துணை இருப்பார் அப்படிங்கிறது தான் இது. அதை அழகா சொன்னீங்க. எனக்கு தெரிஞ்சு பட்டிமன்ற துறையில நான் பார்த்த பள்ளி பருவத்துல பார்த்த முதல் சீனியர் பெண் பேச்சாளர் அப்படின்னா நீங்க தான். நீங்க இந்த துறைக்கு வந்து எத்தனை வருடங்கள் ஆகுது?
23 வருஷம் ஆச்சு.
23 வருடங்கள் ஆகுது. ஒரு பெண்ணா இருந்து தன்னுடைய குடும்பத்துக்கு முதுகெலும்பா இருந்து அவங்களோட 2 மகள்களை பட்டப்படிப்பு படிக்க வச்சு அவங்களுக்கு திருமணம் செய்து கொடுத்து தன்னுடைய மகனை இன்னைக்கு ஃபாரினுக்கு அனுப்பி டாக்டர் பட்டம் படிக்க வச்சு இன்னைக்கு இந்தியாவை சக்சஸ்ஃபுல்லா கூட்டு வந்திருக்காங்க. உண்மையா சொல்லலாம், பெருமையோடு நாங்க சொல்லுவோம், எல்லாருக்குமே எல்லா பெண்களுக்கும் ஒரு முன்மாதிரின்னு சொல்லலாம். அதே சமயத்துல ஒழுக்கமாகவும் இந்த துறையில பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய
இல்லை, உங்கள் அம்மா உனக்கு ஏன் ஐஸ்வர்யான்னு பேர் வச்சாங்கன்னா, ஐஸ்வர்யம் கொண்ட பொண்ணு, ஒரு பொண்ணை வளர்த்தா இப்படித்தான் வளர்க்கணுங்கிறதுக்காக உனக்கு பேர் வச்சிருக்காங்க. நீ ஓவரா எனக்கு ஐஸ் வைக்காத.
நீங்க ஐஸ் வச்சு எனக்கு அம்மன் சல்லிக்கு பிரோஜனம் இல்லை, உங்களுக்கு ஐஸ் வச்சு, அதனால ஐஸ் வைக்கல, உண்மையை தான் சொல்றேன். பட்டிமன்ற துறையுடைய சிங்கப்பெண் அவங்களுக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்து வரவேற்கலாமா? தொலைக்காட்சி நட்சத்திரங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வரவேற்று தற்போது காமெடி கோயின் திருச்சி அன்னலட்சுமி சகோதரி அவர்களோட ஒரு சிறிய பேச்சு நடத்தலாம். Comedy queen.
எப்படி குயின் மாதிரியே நடந்து நடந்து வந்தீங்களா திருச்சியில இருந்து?
எல்லாரும் என் மேல கோபத்துல இருப்பீங்கன்னு தெரியுது.
இல்ல இல்ல, இன்னொருத்தர் மேல அதை விட கோபமா இருக்கிறதுனால கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. ஸோ திருச்சியிலிருந்து வருகை புரிந்திருக்கக்கூடியவங்க, இவங்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா பட்டிமன்ற துறையில ஆட்சி மனோரமா என்று நாங்கள் எல்லாம் செல்லமாக அழைக்கக்கூடிய அன்பிற்குரிய சகோதரி.
நன்றி.
அதை தாண்டி கலைஞர் தொலைக்காட்சியில பல வருடங்களுக்கு முன்னாடி ஒளிபரப்பான அழகிய தமிழ் மகள் என்ற நிகழ்ச்சியுடைய தேர்வுக்குழு தலைமையாக இருந்தவங்க. அவங்க அழகா பாடுவாங்க, கம்பீரமா பேசுவாங்க. ஆண்கள் மட்டுமே செய்யக்கூடிய அந்த மிமிக்ரியை அவங்க அழகா பண்ணுவாங்க. அவங்களோட பாடி லாங்குவேஜை பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கும். உண்மையா சொல்ல போனா ஆட்சி மனோரமா என்று நாங்கள் சொன்னதுக்கு அத்தனை தகுதியும் வாய்ந்த ஒரு தலை சிறந்த கலைஞர் அப்படின்னா அது திருச்சி அன்னலட்சுமி சகோதரி அவர்கள் அப்படின்னே சொல்லலாம். நீங்க இந்த பட்டிமன்ற துறைக்கு வந்து எத்தனை வருடங்கள் ஆகுது?
நான் கரெக்டாக 15 வருஷம் ஆகுது.
15 வருஷம் ஆகுதுங்களா? சரி, ஓகே, பெரிய ஆளா இருக்கு.
எனக்கு வயசும் 15 தான், வருஷமும் 15 தான்.
இல்ல வயசு
அது ஒரு 30 வருஷமா சொல்லுது.
இன்னும் பட்டிமன்றம் ஆரம்பிக்கல.
அண்ணா 5000 இன்க்ரிமெண்ட்.
இருக்கு.
சரி சொல்லுங்க. திருச்சி 15 வருஷம் ஆகுது.
15 வருஷம் ஆகுது. ஆனா சம்பளம் மட்டும் கம்மியாக தான் கொடுக்குறாங்க.
கேட்குறவங்களுக்கு தான் கொடுப்போம். ஆனா உண்மையா சொல்ல போனா
அந்த பக்கம் புல்லு பூண்டு நிறைய இருக்கான், போகும்போது புடுங்கி போட்டு போ, காசு தருவாங்க.
பரவாயில்லங்க.
கலக்க போவது யாரு நிகழ்ச்சியில தன்னுடைய சொந்த முயற்சியால தன்னுடைய திறமையை வெளிக்காட்டி பல எபிசோட் வின் பண்ணி மக்களோட மனதையும் வின் பண்ண காமெடி குயின் அவர்கள். அவங்க கிட்ட எங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சதுன்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. பட் அவங்க ஊர்வசி மாதிரி ரொம்ப அழகா பேசுவாங்க. எனக்கு ஒரு சின்ன ஆசை, அவங்க ஊர்வசி மாதிரி ஒரு 2 லைனாவது பேசணும் அப்படின்னுட்டு.
பாவம் அவங்க எல்லாமே பயந்த சுபாவமா உட்காந்துருக்காங்க. அவங்க கிட்ட இதெல்லாம் பேசி மேலும் பயன்படுத்த வேணாம். அதனால
இல்ல உங்களுக்கு பனிஷ்மெண்ட் இது.
பனிஷ்மெண்டா
ஆமா.
என்ன தாமதமா வந்ததுக்காக மன்னிச்சுக்கோங்க.
ம்.
மன்னிச்சுக்கன்னு சொன்னா ஒரு கைத்தட்டி கொடுங்க பார்ப்போம். பத்தலையே, முடியாதா சார்? மன்னிப்பது தெய்வத்துக்கு சமம் சார்.
இல்ல நான் தெய்வமா இருக்க விரும்பலங்கிறாங்க.
என்னை எல்லாத்தையும் சொல்லி சொல்லி வெறுப்பேற்றுற மாதிரி தெரியல. நான் வந்து என்னையால லேட் ஆகல. நான் 11 மணிக்கெல்லாம் நான் ரெடி ஆகிட்டேன். என் மேக்கப் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
ஆமா ஆமா, ஊர்வசி ஊர்வசி.
ஒரு ஊரோடு ஒத்து வாழ். ஹலோ மச்சான் மீச வீச்சருவா பாட்டு பாடுறேன், நீங்க எல்லாரும் கை தட்டுங்க, அவ்வளவுதான்.
ஆ,
ஓகே,
மொத்தத்துல சொன்னதை செய்ய மாட்டீங்க.
பயந்துருவாங்க, வேணாம் பாவம்.
ஆ சரி,
வாங்க வாங்க.
அன்போடு அழைக்கிறோம். ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை.
அன்பு, அவங்க என்ன கேட்குறாங்க பாருங்க, அரேஞ்ச் பண்ணி.
ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். ஐயா அவர்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா, கீரைக்காரனூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல ஒரு சாதாரண ஒரு எளிய குடும்பத்துல பிறந்து MSc BEd வேதியியல்ல படித்து முடித்து அரசு வைத்த முதுகலை பட்டதாரி தேர்வுல கிட்டத்தட்ட மாநிலத்திலேயே இரண்டாவது மதிப்பெண் பெற்றவர். ஐயா அவர்கள் பல ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரோல் மாடல்னே சொல்லலாம். மேச்சேரி அரசு ஆண்கள் மேல்நிலை பள்ளியில 10 ஆண்டுகளுக்கு மேலாக வேதியியல் ஆசிரியராக பணிபுரிந்தவங்க. தற்போது அரசு பொறியியல் கல்லூரியில உதவி பேராசிரியராக இருக்காங்க. ஐயா அவர்களுக்கு எங்களுடைய பாராட்டுதல்களும் வணக்கங்களும். கைத்தறியிலிருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு மிகப்பெரிய லெவல்ல எம்எம் சில்க்ஸ்ங்கிற ஒரு டெக்ஸ்டைல் நிறுவனத்தை நிறுவக்கூடியவங்க. அவங்களோட அப்பா காலத்துல இருந்தே எல்லாருக்கும் தெரியும், கைராசியான பட்டு எடுக்கணும்னாலே அவங்களுடைய பட்டு நிறுவனத்தை தான் எல்லாருமே சார்வாங்க. ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.